Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய Kalan masala varuval தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுவும் ரொம்ப சூப்பராக எளிமையாக ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி Kalan masala varuval செய்யலான்றதை இன்றைக்கி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காளான் வாங்கிட்டு நான் ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜில் வச்சதுனால அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம எண்ணெயை வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நீங்கள் அரைச்சி கூட பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொடியை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால நம்மளோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் அந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட வாசனை நல்லா போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நல்லா சூப்பரான ஒரு வாசனை இருக்குங்க. இப்போ பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போயிட்டு நல்லா ஒரு ஃப்ளேவர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடியை கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியை வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வந்து மசிஞ்சு வரணும். அதுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சால்ட் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சீக்கிரமாகவே நமக்கு வந்து இந்த தக்காளி வந்து வதங்கிடும். இப்போ அடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் தாங்க. இப்போ காளான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரித்து எடுத்துகிட்டு இப்போ நான் இது வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா இதில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விடும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். இதோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஈரல் வந்து வறுவல் செய்கிற அந்த பக்குவத்தில் அந்த ஒரு டேஸ்ட்டில் வந்து அப்படியே வந்து கிடைக்குங்க. இந்த மெத்தடில் வந்து கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா இதில் இருக்க தண்ணி கொஞ்சம் வத்துற அளவில் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கிட்டோம். அடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள்னு பார்த்திங்கன்னா மசாலா வந்து சேர்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கே தெரியும் தண்ணி வந்து லைட்டாக விட ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ நல்லா வதங்கிட்டுங்க. இப்போ மஞ்சள் பொடி வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வந்து நான் வந்து காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு உங்களுக்கு தேவைன்னா கூட கூட சேர்த்துக்கோங்க. இப்போ 2 டீஸ்பூன் வந்து தனியத்தூள் வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம இந்த மசாலாலாம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா வந்து அதோட அந்த பச்சை வந்து ஃப்ளேவர் போகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா திரண்டு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணுங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சால்ட் வந்து சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த எண்ணெய் வந்து நல்லா மேலே தெரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டு எண்ணெயை நல்லா திரண்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட போகிறோம். இப்போ உங்களுக்கு இது வந்து கிரேவியாக வேணும்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணியை வந்து அப்படியே நல்லா வத்துற அளவில் பெரட்டி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து வறுவலாக எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான ஒரு பக்குவத்தில் இந்த கிரேவி ரெடியாக இருக்குது. இது வந்து நம்ம வந்து அப்படியே விட போகிறதில்ல. நல்லா இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து நல்லா வத்துற அளவில் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கைவிடாத நமக்கு ஒன்றால் கரெக்டாக வந்து அந்த பக்குவத்தில் வந்து கிடச்சிருங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து நான் வந்து காளான் வந்து மசாலா வறுவல் வந்து இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து அப்படியே வறுவலாக கூட எடுத்துக்கோங்க. இல்லைன்னா தனியாக வந்து கொஞ்சம் அப்படியே கிரேவி பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, இட்லி இதோட வச்சு கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. காரத்துக்காக இதோட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து மிளகு பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் வந்து ரொம்ப தூக்கலாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் 2 டீஸ்பூனாக கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா காரசாரமான நம்ம காளான் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. அதாவது இந்த பக்குவத்தில் வந்து செஞ்சிங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம சாதத்தோடு தொட்டும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து கிரேவியை கூட இதில் தண்ணி வந்து ஆட் பண்ணி நம்ம ஒரு கரெக்டான பக்குவத்தில் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்ம தோசை, இட்லி இந்த மாதிரி இப்போ சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து காளான் மசாலா வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நம்ம வந்து எடுத்து ஆற வச்சு நம்ம சாப்பிட்ற வேலை தாங்க. இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்ற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பவுல் ஒன்று வச்சுருக்கோம். அந்த பவுலில் வந்துட்டு இப்போ காளான் வறுவல் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இதோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த ஈரல் வறுவல் போலவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து காளான் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது, செம்மையாக இருக்குதுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காளான் மசாலா வறுவல் வந்து பிடிச்சிருந்தா எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட்டில் இதில் என்ன குறை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த காளான் மசாலா வறுவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.